அனைவருக்கும் வணக்கம். இது science with Anbu, medical student, University of Colombo. நாங்கள் இந்த இன்றைக்கு இதில் முக்கியமான ஒரு பௌதிகவியல் சம்மந்தமான ஒரு விடயத்தை பார்க்க போகிறோம். அப்போ உங்களுக்கு இந்த சேனலில் வர வீடியோஸ் தொடர்ச்சியாக வரணுமென்று சொல்லி சொன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் அதை லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குமெண்டா ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுக்கு இருக்கிற ஃபீட்பேக்ஸையும் இந்த கொமெண்ட்ஸில் சொல்லிக்கொள்ளலாம். பரிமாணம் அல்லது டைமென்ஷன் என்று சொல்லி இங்கிலீஷில் சொல்லுவோம். அப்போ இது எங்களோட அலகு என்னவாகவும் இருக்கலாம். ஆனால் இப்போ நீளம் லென்த்துக்கு நாங்கள் பாவிக்கிற பரிமாணம் ஒன்று தான், அது எப்பயுமே அது அலகோட சம்மந்தப்பட்டது இல்லை. அப்போ இதுக்கு நாங்கள் கொடுக்குறது கேபிட்டல் எல்ன்றது இது இந்த டைமென்ஷன் பரிமாணம். அப்போ இது நாங்கள் நீளமாக இருந்தா என்ன, உயரமாக இருந்தா என்ன, என்ன இதாக இருந்தாலும் இதுதான் அதுக்கு இருக்க போகுது. அடுத்தது திணிவு, இதுக்கு கேபிட்டல் எம் மேஸுக்கு. அடுத்த நேரம் டைம் எல்லோ, அதுக்கு கேபிட்டல் டி. இதுதான் dimensions. அடுத்தது எலக்ட்ரிக் கரண்ட்டுக்கு நாங்கள் கொடுக்கறது ஐ, கேபிட்டல் ஐ. dimensions எல்லாமே கேபிட்டலில் தான் இருக்க போகுது. அடுத்தது வெப்பநிலை டெம்பரேச்சருக்கு நாங்கள் டீ கொடுக்கல, ஏன் ஏற்கனவே இவர் யூனிக்காக இருக்கணுமென்றதுக்காகத்தான் தனித்துவமாக இருக்கணுமென்று தான் நாங்கள் இந்த டைமென்ஷன்ன்ற கன்செப்டையே கொண்டு வரோம். அப்போ ரெண்டு விடயத்துக்கு ஒரே இது இருக்க முடியாது. ஆகவே இதுக்கு தீட்டான்ற இதை கொடுத்து கொள்ளுவோம் டெம்பரேச்சருக்கு. ஆகவே இந்த அஞ்சும் தான் முக்கியமான பரிமாணங்கள். இது இந்தளவு அடிப்படை இதுகளுக்கும் இருக்குது. அப்போ நாங்கள் இதில் basic physicalquantities இந்த ஏழும் பார்த்துட்டோம், அது இந்த எஸ்ஐ units பார்த்துட்டோம் ஏழுக்கும், இந்த அஞ்சுக்கும் dimensions என்னென்னு பார்த்துட்டோம். அடுத்தது இதுகளின் அப்ளிகேஷன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அப்போ இதில் இருக்கிற அடிப்படை பௌதிக கணியங்களில் இருந்து வர இந்த துணையான கணியங்கள் எப்படி இருக்க போகுதுன்னு, அதாவது டிரைவ்ட் குவான்டிட்டிஸ் என்று சொல்லி சொல்லுவோம். இதுகள் இதுகளை வச்சு அடிப்படையானதை வச்சுக்கொண்டு நாங்கள் கணித்தல்கள் இதன் மூலம் எடுத்துக்கொள்கிற விடயங்கள். அதாவது இப்போ நீளம்ன்றது தான் அடிப்படையானது. இப்போ நாங்கள் பரப்பு பரப்பளவு ஏரியான்னு சொல்லுவோம். அது என்ன? நீளம் தர அகலம். ஆகவே இது ரெண்டு நீளத்தை பெருக்கி வருது. ஆகவே இதுக்கு என்ன அலகு பாவிக்கிற நாங்கள் எஸ்ஐ அலகுல மீட்டர் தர மீட்டர். ஆகவே மீட்டர் ஸ்கொயர்டுன்ற எஸ்ஐ யூனிட் வரும் இந்த பரப்புக்கு.
ஆகவே இந்த பரப்பளவுன்றது பேசிக்கான நீளத்தை வச்சுக்கொண்டு நிறு எங்களால் எடுக்கப்பட்ட ஒரு கணியம்ன்றதால இதை டிரைவ் குவான்டிட்டிஸ் துணையான இதுகளாக எடுத்துக்கொள்ளுவோம். இது அடிப்படையானது இல்லை, அடிப்படையானதுலேருந்து வந்தது. ஆகவே இதில் ரெண்டு நீளத்துக்கும் டைமென்ஷன் எல் தான், அகலத்துக்கும் எல் தான். ஆகவே என்னண்டு வரும்? எல் ஸ்கொயர்டுன்ற டைமென்ஷன் வரப்போகுது பரப்பளவுக்கு. அப்போ இதே மாதிரி வேறு என்ன இருக்குது? இப்போ பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் வேகம் என்றதை எடுத்து கொள்ளுங்க. வேகம் அதாவது வெலோசிட்டி, அது என்னண்டு நாங்கள் சொல்கிற நாங்கள் இடப்பெயர்ச்சி மாற்று வீதம், டிஸ்பிளேஸ்மெண்ட் எவ்வளவு மாறுது அதை அதுக்கடுத்த நேரத்தால் பிரித்தா அதுதான் எங்களோட வெலோசிட்டி அண்டு வரும். ஆகவே இந்த டிஸ்பிளேஸ்மெண்ட் மாறுற இது, ஆகவே இது ஒரு இடப்பெயர்ச்சி, ஆகவே இது ஒரு என்ன மீட்டரில் தான் வரப்போகுது, கீழே இருக்கிறது செகண்டில் வரப்போகுது. எஸ்ஐ யூனிட் நேர வித்தியாசம், இது இடப்பெயர்ச்சியில் வர வித்தியாசம். ஆகவே எஸ்ஐ யூனிட்டில் இந்த வேகம்ன்றதை பார்த்தா மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன் அண்டு வரும். இதே எங்களோட இந்த டைமென்ஷன்ஸில் பார்த்தோம்னு சொல்லிச்சுன்னா இடப்பெயர்ச்சின்றது ஒரு நீளம் லென்த் எல் அண்டு வரும், கீழே என்ன டைம் கேபிட்டல் டி. ஆகவே எல்டி மைனஸ் ஒன்ன்றது தான் இந்த வேகம்ன்றது டைமென்ஷனாக இருக்க போகுது. இதுவும் ஒரு டிரைவ் பண்ணி எடுக்கிறோம், இந்த அடிப்படையானதுகளை வச்சுக்கொண்டு டிரைவ் பண்ணி எடுக்கிறோம். இப்போ இதில் அடுத்ததாக நாங்கள் என்ன பார்க்கலாம்னு சொல்லி சொன்னால் இந்த டைமென்ஷன்ஸ்ன்றது என்னத்துக்கு பயன்படும்னு சொல்லி சொன்னால், இப்போ உங்களுக்கு ஒரு சமன்பாடு இருக்குன்னு சொல்லி சொன்னால் இது எங்கட நேர்கோட்டு இயக்கத்தில் பாவிக்கிற ஒரு சமன்பாடு, காவி சமன்பாடு. அப்போ இதில் எங்கள் இது இடப்பெயர்ச்சி, அதாவது இது எஸ்ன்றது இடப்பெயர்ச்சி. ஆகவே இது இதுகின்ற எங்கள் மீட்டரில் தான் வரப்போகுது, அதுகின்ற பரிமாணம் எல் தான். ஆகவே இது என்ன, யூன்றது ஒரு வேகம், இது நேரம். இது வேகம் என்றபடியாக இது எல்டி மைனஸ் பன்னெண்டு இருக்கும். அதை நேரத்தால் பெருக்கிறதால டீயால் பெருக்கிறோம். ஆகவே இதுவும் எல்லுண்டு தான் இதுகின்ற பரிமாணமும் வரப்போகுது இந்த துண்டுண்ட. அதே மாதிரி இங்கால பாருங்க, இது என்ன ஹாஃப், இலக்கத்துக்கு பரிமாணம் இல்லை, இது ஆர்முடுகள், அது எல்டி மைனஸ் டூ அண்டு வரும், மீட்டர் செகண்ட் மைனஸ் டூ தானே ஆர்முடுகள். அதை நேரத்தின் வர்க்கத்தால் பெருக்கிறோம் டி ஸ்கொயர்ட். ஆகவே இந்த துண்டுண்ட பரிமாணமும் எல் அண்டு வரும். ஆகவே இதில் அந்த பரிமாணங்களில் ஒரு விதி இருக்குது. ஒரு சமன்பாட்டின் இரண்டு பக்கங்களும் இருக்கிற பரிமாணங்களின் பரிமாணங்கள் சமனாக இருக்கும். இடது பக்கமும் வலது பக்கமும் பரிமாணங்கள் எப்பயுமே டைமென்ஷன் சமனாக இருக்கும். இங்கேயும் எல், இங்கேயும் எல். அதே நேரம் அடுத்த ஒரே பரிமாணங்களை மட்டும்தான் கூட்டவும் கழிக்கவும் முடியும். இப்போ இதில் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இதுவும் எல், இதுவும் எல், அதால தான் இது கூட்ட அல்லது கழிக்கப்படுது. ஆனால் இதில் வேறு வேறு கணியங்களை பெருக்கலாம் பிரிக்கலாம், அதில் பிரச்சனை இல்லை. இப்போ இதை இதில் இருக்கிற இந்த வேகமும் நேரமும் வேறு வேறு பரிமாணங்கள், அதுகளை பெருக்கலாம் அல்லது பிரித்தலும் செய்யலாம். ஆனால் கூட்டல் கழித்தல் செய்யணும்னு சொல்லி சொன்னால் இந்த இவ்வளவு இந்த யூடியோட இந்த ஹாஃப் ஏடி ஸ்கொயர்டை கூட்டுறோம். ஆகவே கூட்டல் கழித்தல் எப்பயுமே ஒரே பரிமாணங்களுக்கு தான் நாங்கள் செய்து கொள்ளலாம். வேறு வேறு பரிமாணங்களை பெருக்கல் பிரித்தல் மட்டும்தான் செய்து கொள்ளலாம். அப்போ அது ஒன்று ஒன்று ரெண்டு சைடும் எல்ஹெச்எஸ் ஈக்குவல் ஆர்ஹெச்எஸ்ஸாக இருக்கும். எங்கள் ஒரு சரியான ஒரு சமன்பாடாக இருந்தால் அதில் எல்ஹெச்எஸ் ஆர்ஹெச்எஸ்ஸுக்கு சமனாக இருக்கும். அதே நேரம் கூட்டல் கழித்தல் செய்கிறேன்னு சொல்லி சொன்னால் எங்கள் ரெண்டுமே ஈக்குவலான இதாக இருந்தால் தான் கூட்டல் கழித்தல் செய்யலாம். வேறு வேறு இதுகள் என்றால் பெருக்கல் பிரித்தலாவது செய்து கொள்ளலாம். இதுக்கு ரெண்டும் ஈக்குவலாக இருந்தால் தான் செய்யலாம். அது இந்த உதாரணத்திலிருந்து விளங்கி கொள்ளலாம். சரி, இந்த பேசிக்கான physical quantities மற்ற எஸ்ஐ units, dimensions இந்த இவ்வளவும் மிகவும் அடிப்படையான விடயம். இது உங்களை விளங்கி இருக்கும் என்று நம்புகிறேன். நன்றி.